இதாக இருந்தது. மொத்தத்தில் இன்னுமே வந்து எங்களுக்கு பலன் கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு சனி வக்ரம்ங்கிறது வந்து ஒரு நல்ல பலன்களை கொடுக்க போகுது. இந்த பலன்கள்ங்கிறது வந்து கடனை தீர்க்கக்கூடியதாகவும் அவங்க பிரச்சனையிலேருந்து மீண்டு வரக்கூடியதாக தான் அது இருக்கும். எந்த விதத்துலையும் சனி வக்ரம்ங்கிறது வந்து துளாராசிக்காரங்களை பாதிக்காது. தொடர்ந்து அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்க போகுது. அதனால் அவங்க தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணாங்கன்னா போதும். கண்டிப்பாக வந்து சோதனைகள் எல்லாருக்குமே வரும், அது சகஜம். ஆனால் இவங்களுக்கு வெற்றியை நோக்கிய பயணமாக தான் இருக்கும். அதனால் சனி வக்ரத்தை கண்டு இவங்க கலங்க வேண்டியதில்லை. ரொம்ப ஒரு அதிர்ஷ்ட யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக துளாராசிக்காரங்களுக்கு உண்டு. அடுத்த வருஷம் நேரம் அவங்க எதிர்பார்த்த விஷயங்களில் மிகப்பெரிய வெற்றியையும் புகழையும் அதிக பண வரவுகளையும் அவங்களுக்கு இப்போ கொடுக்க போகுது. குறிப்பாக கடன்லேருந்து மீள போகிறாங்க, அல்லது கடன் கொடுத்துருந்த இடத்துலேருந்து திரும்ப வசூலாகும். அப்படி ஒரு அற்புதமான காலங்கிறது இந்த சனி வக்ரமாக இருக்கும். நவம்பர் 29 வரைக்கும் அவங்களுக்கு ஒரு யோக பலன்கள் தான் கிடைக்கும்.
விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி விலகிருச்சு, இனிமேல் நல்ல நேரம் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ சனி வக்கரமானதுனால அவங்களுக்கு அப்படியே ரிவர்ஸாக ஆயிருமா?
விருச்சக ராசிக்காரங்க அதிக துன்பப்பட்டுட்டாங்க. ரொம்பவே வந்து மனவேதனை, துடி துடிக்கிறது, என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு ஒரு விரக்தியான மனநிலைக்கு அவங்க கண்டிப்பாக போயிட்டாங்க. நமக்கு நல்லதெல்லாம் நடக்காதாங்கிற அளவுக்கு அவங்களே மைண்ட் செட் பண்ணுற அளவுக்கு போனது. இந்த அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லி முடக்கு சனி கடந்த 2.5 வருஷமாக ஏதாவது ஒரு விஷயத்தை